அனைவருக்கும் வணக்கம். இது Tamil medium students YouTube channel. Suppose video quality கம்மியாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா யூடியூப்பில் வீடியோ குவாலிட்டி சேஞ்சுன்னு சொல்லக்கூடிய ஆப்ஷன் ஒன்று இருக்கும். அது சேஞ்ச் பண்ணும்போது வீடியோ வந்து கிளியராக தெரியும். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம ஃப்ரீ வெர்ஷன் வீடியோ ரெக்கார்டில் வீடியோ வந்து ரெக்கார்ட் பண்ணுறோம். ஸோ மறக்காமல் நம்ம யூடியூப் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பெல் பட்டனை வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து ஆன் பண்ணி வச்சிங்க. ஸோ இந்த வீடியோவில் மெயினாக நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பிஜிடிஆர்பி எக்ஸாமுக்கு படிக்கக்கூடியவங்களுக்கு நம்ம யூடியூப் சேனலில் வந்து பார்த்திங்கன்னா வாட்ஸ்அப் குரூப் வழியாக தமிழ் தகுதி தேர்வு டெஸ்ட் சீரீஸ் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். ஓகேங்களா? ஸோ அதை பற்றி பார்த்தீங்கன்னா நிறையா வீடியோ வந்து நம்ம அப்லோட் பண்ணியிருப்போம். நம்மளுடைய யூடியூப் சேனலில் பிளேலிஸ்ட்டு pg trb tamil தகுதி தேர்வு அப்படின்னு சொல்லி ஒரு பிளேலிஸ்ட் இருக்கும். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ வந்து இருக்கும். அந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த பர்டிகுலர் வீடியோவில் நம்ம என்ன சொல்ல போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு டெஸ்ட் சீரீஸ்னால் எப்படி இருக்கும், எதுக்காக நம்ம டெஸ்ட் சீரீஸில் வந்து ஜாயின் பண்ண போகிறோம், அந்த டெஸ்ட் சீரீஸ் வந்து பார்த்திங்கன்னா நல்லா இருக்குமா, நம்ம பே பண்ணுற அமௌண்ட்டுக்கு வந்து ஒர்த்தாக இருக்குமா அப்படின்னு சொல்லி நிறைய பேர்த்துக்கு வந்து ஒரு டவுட் வந்துருக்கும். ஸோ அதுக்காக தான் நம்ம என்ன பண்ண போகிறோம்னு கேட்டிங்கன்னா, வருகின்ற நாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று கண்டக்ட் பண்ணக்கூடிய ஃபஸ்ட்டு டெஸ்ட்டு அத்தனை பேருமே வந்து நீங்கள் எழுதி பார்த்துக்கலாம். சப்போஸ் அந்த டெஸ்ட்டு எழுதி பார்த்துட்டு பின்னாடி உங்களுக்கு இந்த டெஸ்ட்டு சீரீஸ் ஓகே அப்படின்னாலும் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ அதுக்காக தான் மெயினாக நம்ம கொண்டு வரோம். ஏன்னா நிறைய பேர்த்துக்கு வந்து ஒரு டவுட் இருக்குது. ஏன்னா காமனாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேமெண்ட் கட்டி நம்ம ஒரு இடத்துல வந்து டெஸ்ட் எழுதுறோம் அப்படின்னா அது கொஞ்சம் ஒர்த்தாக இருக்கணும்னு சொல்லி நிறைய பேர் வந்து எதிர்பார்ப்பாங்க. கண்டிப்பாக வந்து அது அத்தனை பேர்த்துக்குமே இருக்கக்கூடிய ஒரு நேச்சுரான ஒரு இதுதான். ஓகேங்களா? ஸோ அந்த ஒரு இதுக்காக தான் நம்ம என்ன பண்ணுறோம், நாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று வந்து பார்த்திங்கன்னா நம்ம யூடியூப் சேனலில் காலையில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு வீடியோ வந்து அப்லோட் பண்ணுவோம். அந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன் வந்து இருக்கும். அந்த டிஸ்கிரிப்ஷனில் வந்து டெஸ்ட்டுக்கு உண்டான லிங்க் வந்து இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணி எழுதி பாருங்கள். எழுதி பார்த்த பின்னாடி உங்களுக்கு இந்த test series okay, test series வந்து ஒர்த்தாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கு நீங்கள் என்ன படிக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, டென்த்து தமிழ் யூனிட் நம்பர் ஒன்றில் இருக்கக்கூடிய அந்த ஃபுல் யூனிட், அதாவது டென்த்து தமிழ் யூனிட் ஒன்றுனா ஏ டு ஜெட். ஓகேங்களா? ஃபுல்லாக படிச்சிடணும். ப்ளஸ் வந்து நைன்த்து தமிழில் யூனிட் நம்பர் ஒன்றில் இருக்கக்கூடிய தொடர் இலக்கண பகுதி வந்து படிச்சுட்டு வரணும். இந்த தொடர் இலக்கண பகுதி எதுக்காக படிக்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த தொடர் இலக்கண பகுதியில் தான் நமக்கு வந்து பகுபதம், பகாபதம் உறுப்புகள் வந்து கொடுத்துருப்பாங்க. ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா சில தன்வினை, பிறவினை, உணர்ச்சி வாக்கியம் இந்த மாதிரி சில கண்டென்ட் எல்லாம் நிறையா இருக்கும். இது பேஸ் பண்ணி தான் நமக்கு டென்த்து தமிழையும் சில பகுதிகள் வந்து இருக்கும். ஓகேங்களா? ஏன்னா ஒரு இலக்கணம் வந்து எழுதுகிறோம் அப்படின்னா ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வார்த்தை பார்த்த அப்படின்னா இதுக்கு வந்து நம்ம பகுபதா உறுப்பிலக்கணம் வந்து எழுத தெரிஞ்சுக்கணும். அப்படி பகுபதா உறுப்பிலக்கணம் எழுத தெரிஞ்சால் மட்டும்தான் இந்த கடைசியாக வரக்கூடிய வார்த்தை இருக்கு இல்லையா, இத்து ப்ளஸ் ஆன்னு நம்ம பிரிப்போம். இப்போ ஆன்னு வரதுனால இது என்ன சொல்லுவோம்னு கேட்டிங்கன்னா பெயரெச்சம் அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா இந்த மாதிரி தான் கொஷின்ஸ் வந்து டிஆர்பியில் தமிழ் தகுதி தேர்வு வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்காக தான் நம்ம அந்த டென்த்து நைன்த்து தமிழில் யூனிட் நம்பர் ஒன்றில் இருக்கக்கூடிய தொடர் இலக்கணமும் இன்க்ளூடிங் படிச்சுட்டு வந்து இந்த டெஸ்ட் வந்து எழுதி பாருங்கள். இந்த டெஸ்ட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சப்போஸ் இந்த டெஸ்ட் மாதிரியே தான் நம்ம அத்தனை டெஸ்ட்டுமே நம்ம கண்டக்ட் பண்ண போகிறோம். ஓகேங்களா? உங்களுக்கு இந்த டெஸ்ட்டு ஓகே, இந்த டெஸ்ட்டு சீரீஸ் ஓகே, நான் ஜாயின் பண்ணிக்கலாம் அப்படின்னாலும் நீங்கள் வந்து மறக்காமல் இந்த டெஸ்ட் சீரீஸில் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம்.